வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result அறுநூற்றி நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஆறு. தொள்ளாயிரத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போல் ஆறாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சி போர்ட்லேயே தில்லுக்கு திட்டாக பாஸ் ஆயிருந்துச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமாக கொடுத்துருந்தோம். போர்டு மாறாதுன்னு சொல்லியிருந்தோம். ஒரு வெற்றி நல்லா கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் சி போர்டில் ஆறு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஆறாம் நம்பரே கண்டி வந்து உட்காந்துருக்கு. ஸோ பெண்டிங் டார்கெட்டை பார்த்து ஒரு வேளை ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணிங்கன்னா வாழ்த்துக்கள். ஏன்னா பிசி பெஸ்ட்டு போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் தான் நான் கொடுத்துருந்தேன், பெண்டிங்லேயும் ஆறாம் நம்பர் தான் கொடுத்துருந்தேன் சி போர்டில். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரும், பி போர்டில் மூணாம் நம்பரும், சி போர்டில் ஆறாம் நம்பர் மட்டும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி தொள்ளாயிரத்தி ஆறு result. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஆறுக்கு சி போர்டில் ஆறாம் நம்பர் இருபத்தி ஒரு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்தோம். டார்கெட் பண்ணி கொடுத்த மாதிரி சூப்பராக பாஸ் ஆயிருச்சு. இன்றைக்கி சி போர்டில் பெண்டிங் நம்பரை பார்த்து ஆறாம் நம்பர் யாராவது வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். தொள்ளாயிரத்தி ஆறு இன்றைக்கி result நமக்கு வந்து இன்றைக்கி செட் ஆகலை, மிஸ் ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணு எண்பத்தாறு அறுபத்தெட்டு பதினாறு அறுபத்தொன்னுன்னு கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பர் கூட நம்ம வச்சு எதுவும் செட் ஆகலை. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் ஃபுல்லாக வின் பண்ணோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே நான் சொல்லியிருந்த வீடியோவில் இன்றைக்கி அதிகமாக போட்டு காசை விட்டுறாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் சொன்ன பேச்சை கேட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி காசு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போயிருக்காது. ஒருவேளை நான் சொல்கிற பேச்சை கேட்காம பண்ணியிருந்தீங்கன்னா எல்லாமே மேட்ச் போயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா சைபர் ஆறு தான் இன்றைக்கி பிசி. நம்ம வந்து ஒரு முப்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம், ஒரு எண்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம், அதுவும் மிஸ்ஸிங் தான். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் நம்ம கொடுத்துருந்தோம். கொடுத்துட்டு நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேற்று அடித்த result முந்நூற்றி பதினஞ்சு ரிசல்ட்லேருந்து இந்த ஒன்று அஞ்சுலேருந்து இந்த ஒன்றுக்கு பவர் எடுப்பான் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நான் சொன்ன மாதிரி அப்படியே மேப் போட்ட மாதிரி வந்துடுச்சு. ஓகேங்களா? ஏன்னா அவங்க அந்த மாதிரி தான் ஆடுறாங்க. நம்ம தொடர்ந்து இதே மாதிரி சொல்லி தான் நம்ம ஏகப்பட்ட நாள் வின்னிங்கை நான் கரெக்டாக உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். நீங்களும் வாங்கிட்டு தான் இருக்கிறீங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பிசிலே நம்ம ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் கொடுத்தோம். இன்றைக்கி வந்து தொள்ளாயிரத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஆறாம் நம்பர் சூப்பராக ஓப்பன் ஆகி சி போர்ட்லேயே பாஸ் ஆயிடுச்சு. ஒருவேளை வந்து நம்ம பெண்டிங் டார்கெட் இதில் பெண்டிங் டார்கெட்டை பார்த்து ஆறு வச்சு வின் பண்ணியிருந்தாலும் சரி, நம்ம பிசி பெஸ்ட்டு போல் ஆறு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இதை வச்சு வின் பண்ணியிருந்தாலும் சரி, எதை வச்சு வின் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இருங்க. Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் பிசி பாஸ் ஆகலை, ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு.
தொள்ளாயிரத்தி ஆறு result. சைபர் ஆறு தான் இன்றைக்கி பிசி. ஓகேங்களா? சைபர் ஆறுக்கு நம்ம ஒரு முப்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம், எண்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம், ஒரு பதினாறு கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி பிசி நமக்கு மிஸ் ஆகிடுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி எழுபது ட்ராவுக்குண்டான guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும், இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடும். முடிஞ்சால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்தலாம். ஏ போர்டில் ஒன்று வந்து ஐம்பத்தொம்போது நாள், ஆறு வந்து இருபத்தி ஏழு நாள், எட்டு வந்து பத்தொம்பது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பர் வரலாம். பி போர்டில் மூணு வந்து பதினாறு நாள், ஒம்பது வந்து பதினாலு நாள், ஒம்பதாம் நம்பர் வரலாம். சி போர்டில் ஏழு வந்து பதினேழு நாள், ஒம்பது வந்து இருபத்தஞ்சி நாள், சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பர் வரலாம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் இருபது இருபத்தாறு இருபத்தி ரெண்டு சைபர் ரெண்டு எழுபது எழுபத்தாறு எழுபத்தி ரெண்டு அறுபத்தேழு சைபர் ஆறு இருபத்தேழு சைபர் ஏழு அறுபது சைபர் சைபர் அறுபத்தி ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இது ஒரு ஏபிஓ ஒரு பிசி ஒரு ஏசி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மை டார்கெட்டில் இருபது சைபர் ரெண்டு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு இருபத்தேழு எழுபத்தாறு அறுபத்தேழுன்னு கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது, ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்குது. நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஃபார்முலாவில் எப்படி எடுத்தாலும் ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு எல்லா இடத்துலையுமே ரெண்டு ஏழு தான் வருது. சார்ட் கெஸிங்லேயே அப்படி தான் வருது. அப்படிங்கும்போது ஆல் போர்டில் ரெண்டு ஏழு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ரெண்டாம் நம்பர் வருதா ஏழாம் நம்பர் வருதான்னு சொல்லி பாருங்கள். நான் ரெண்டாம் நம்பரும் அதோட பவர் ஏழாம் நம்பர் ரெண்டையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன், மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. உங்கள் கணக்கில் எந்த நம்பர் வருதோ அதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஏழு இந்த ரெண்டு நம்பரும் ஆல் போர்டில் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏதோ ஒரு நம்பர் ஹிட் ஆகும் நம்புறேன். ஓகே நம்பர், இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். உங்கள் guessing இதே மாதிரி வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் கிடைச்சிருக்குது, ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது. நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான் ரிப்பீட்டட் கேம் தான், அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்க. அப்போ தொள்ளாயிரத்தி ஆறு அடிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் என்ன இருக்குது, சைபர் ஆறு தான் இருக்குது. இந்த சைபர் ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் எண்கள் வரலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக வரலாம். ஓகேங்களா? நான் என்ன பண்ணுறேன், பவர் வைக்காமல் சைபர் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வைக்கிறேன், ஆறையும் ஸ்ட்ரைட்டாக வைக்கிறேன். ஓகேங்களா? சைபர் ஆறு ரெண்டையுமே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வைக்கிறேன். உங்களுக்கு பவர் வந்துச்சுன்னா மேட்ச் பண்ணிக்கோங்க.
ஒன்று அடித்த நம்பரே அடிப்பான், இல்லைன்னா அது பவர் அடிப்பான், வேறு எதுவும் அடிக்க மாட்டான். ஸோ எனக்கு வந்து இந்த பிசியில் இப்படி தான் வருது. நான் தில்லுக்கு திட்டாக கொடுக்குறேன். போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த மெத்தடில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். அறுநூற்றி இருபது சைபர் இருபது அறுநூற்றி இருபது சைபர் இருபத்தாறு அறுநூற்றி ரெண்டு சைபர் அறுபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபது இரநூத்தி எழுபத்தாறு அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தி ஏழு இரநூத்தி ஆறு அறுநூற்றி இருபத்தேழு இரநூத்தி ஏழு இரநூத்தி அறுபது இரநூறு சைபர் இருபத்தி ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறேன். இதில் பாருங்கள், ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing பண்ணி பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போட்டுக்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.